Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் 197,000 பேர் ஆர்ப்பாட்டம், 500க்கும் அதிகமானோர் கைது. கனடாவின் காட்டுத்தீ தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல், 82,000 பேர் பலி. அமெரிக்க கொடிகளை அரை கம்பத்தில் பறக்கவிட உத்தரவிட்ட ட்ரம்ப். கலவரத்திற்கு மத்தியில் நேபாள சிறைகளிலிருந்து 15,000 கைதிகள் தப்பியோட்டம். உலக பெரும் பணக்காரர் பட்டியல்: எலான் மஸ்கை முந்திய லாரி எலிசன். ஏமன் நாட்டில் இஸ்ரேல் மீண்டும் வான்வழி தாக்குதல், 35 பேர் உயிரிழப்பு. 7 ஆண்டுகளுக்கு பிறகு சீனாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தையை தொடங்கும் பிரித்தானியா. நவீன கால ஹிட்லர்: ஹோட்டலில் ட்ரம்பை வெளுத்து வாங்கிய பெண்ணால் பரபரப்பு. எயார் இந்தியா விமானத்தில் கோளாறு, இறுதி நேரத்தில் இறக்கிவிடப்பட்ட பயணிகள். இனி விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைநகர் வாஷிங்டன் டிசியில் வெள்ளை மாளிகைக்கு அருகிலுள்ள பிரபல உணவகத்தில் இரவு உணவு அருந்த சென்றிருக்கின்றார். அப்போது அங்கு வந்த ஒரு போராட்டக்காரர்கள் குழு ஒன்று டிசிக்கு விடுதலை, பாலஸ்தீனத்திற்கு விடுதலை என கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார். மேலும் ட்ரம்பை நவீன கால ஹிட்லர் என்றும் குறிப்பிட்டு கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார். அவர்களின் கோஷங்களை கேட்ட ட்ரம்ப் அவர்களை வெளியேற்றுமாறு அதிகாரிகளுக்கு சைகை காட்டியிருக்கின்றார். கோட்பிங் என்ற பெண்ணிய செயற்பாட்டாளர் குழு இந்த போராட்டத்துக்கு பொறுப்பேற்றிருக்கின்றது. அண்மையில் வாஷிங்டன் பாதுகாப்பற்றதாக இருப்பதாக கூறி வாஷிங்டன் டிசி போலீசார் மத்திய அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் ட்ரம்ப் கொண்டு வந்ததற்கு எதிர்ப்பு கிளம்பியது குறிப்பிடத்தக்கது. டெல்லி விமான நிலையத்திலிருந்து சிங்கப்பூர் நோக்கி பயணிக்கவிருந்த ஏர் இந்திய விமானத்தில் கடைசி நேரத்தில் பழுது கண்டறியப்பட்டதால் விமான பயணம் ரத்து செய்யப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிங்கப்பூருக்கு நேற்று இரவு 11 மணியளவில் 200 பயணிகளுடன் பயணிப்பதற்காக தயாராக இருந்த குறித்த விமானத்தில் திடீரென தொழில்நுட்ப கோளாறு கண்டறியப்பட்டிருக்கின்றது. விமானத்தின் குளிரூட்டிய அமைப்பு மற்றும் மின்சாரம் செயலிழப்பினால் பயணிகள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கியிருந்தனர். சுமார் 2 மணி நேரம் முயற்சித்தும் விமானத்தில் ஏற்பட்ட மின் விநியோக தடையை சரி செய்ய முடியாததால் பயணத்தை ரத்து செய்ய தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலையில் விமானத்தில் இருந்த 200 பயணிகளும் இறக்கிவிடப்பட்டு விமான நிலைய கட்டடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இதேவேளை பயணிகளுக்கு மாற்று ஏற்பாடு செய்யப்படும் என்று ஏர் இந்தியா தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவாளரான சார்லி கிர்க் பல்கலைக்கழக நிகழ்ச்சியின் போது சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தேசிய துக்க தினமாக அனுசரிக்கப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். படுகொலை செய்யப்பட்ட சார்லி கிர்கிற்கு மனைவியும் 2 குழந்தைகளும் உள்ள நிலையில் சார்லி கிர்கின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்திருக்கின்றார்.
இது தொடர்பாக ட்ரம்ப் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அமெரிக்க இளைஞர்களின் இதயத்தை சார்லி கிர்க் போல் வேறு யாரும் புரிந்து கொண்டதில்லை. அவர் அனைவரின் மீதும் அன்பு வைத்திருந்தார். இன்று அவர் நம்முடன் இல்லை. அவரது குடும்பத்தினருக்கு நானும் எனது மனைவி மெலனியாவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அமெரிக்காவின் மாபெரும் தியாகி சார்லி கிர்க்கை கௌரவிக்கும் விதமாக அவரது படுகொலையை தேசிய துக்கமாக அனுசரித்து வரும் ஞாயிறு மாலை 6 மணி வரை நாடு முழுவதும் அமெரிக்க கொடிகளை அரைக்கம்பத்தில் பறக்கவிட உத்தரவிட்டுள்ளேன் என்று பதிவிட்டுள்ளார். பிரான்சில் அனைத்தையும் முடக்குவோம் எனும் கோஷத்தோடு வேலை நிறுத்தத்தில் குதித்த தொழிற்சங்கத்தினர் நாட்டின் பல இடங்களில் 200 வரையான ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றனர். 197,000 பேர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக பிரான்ஸ் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் உட்பட கிட்டத்தட்ட அனைத்து நகரங்களிலும் வன்முறையுடன் கூடிய ஆர்ப்பாட்டங்கள் பதிவாகியிருக்கின்றன. குப்பை தொட்டிகளை தீ வைத்தும் டயர்களை வீதியில் போட்டு கொளுத்தியும் பொது சொத்துக்களை நாசமாக்கியும் ஆர்ப்பாட்டங்கள் முடிவுக்கு வந்திருந்தன. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 540 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களில் 211 பேர் தலைநகர் பாரிஸில் கைதாகியிருக்கின்றனர். 415 பேர் காவல்துறையினரின் கட்டுப்பாட்டுக்குள் வைக்கப்பட்டிருக்கின்றனர். வன்முறையில் போலீசார் தரப்பில் 23 பேர் காயமடைந்திருக்கின்றனர். 880 வன்முறை சம்பவங்கள் பதிவாகி உள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் சுமார் 2 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இந்த போரில் காசா முனையில் 62,000க்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதனிடையே இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரில் ஹமாஸ் ஆயுத குழுவினருக்கு யமனில் செயல்பட்டு வரும் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் ஆதரவளித்து வருகின்றனர். இதனால் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை என்ற பெயரில் அரபிக்கடல், செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். மேலும் இஸ்ரேல் மீது அவ்வப்போது ஏவுகணை, ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுத்து வருகின்ற பெயரில் தாக்குதலை நடத்தி வருகிறது. மேலும் யெமன் மீது வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேல் நிகழ்த்தி வருகிறது. அந்த வகையில் யெமன் நாட்டின் தலைநகர் சனா உள்பட பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் மீண்டும் வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதலில் 35 பேர் உயிரிழந்ததாகவும் சுமார் 130 பேர் வரையில் படுகாயமடைந்துள்ளதாகவும் ஹவுத்தி சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. மேலும் இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் நடந்து வருவதாக கூறப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலில் யெமன் நாட்டிலுள்ள இராணுவ தலைமையக கட்டிடம் சேதமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லா உள்ளிட்ட உலகின் முன்னணி நிறுவனங்களின் உரிமையாளரான எலான் மஸ்க் உலக பெரும் பணக்காரர்களின் பட்டியலில் முதலிடத்தில் இருந்திருக்கின்றார். இந்த நிலையில் ஆரக்கிள் நிறுவனத்தின் இணை நிறுவனர் லாரி எலிசன் எலான் மஸ்கை முந்தி உலகின் நம்பர் 1 பணக்காரராக மாறியிருக்கின்றார். ஆரக்கிள் நிறுவனத்தின் பங்கு மதிப்புகள் அதிகரித்ததால் இவரது சொத்து மதிப்பு அதிகரித்திருக்கின்றது. ஆரக்கிள் நிறுவனத்தில் 41% பங்குகளை தன்வசம் வைத்துள்ளார் எலிசன்.
81 வயதான எலிசனின் சொத்து மதிப்பு தற்பொழுது 393 பில்லியன் டாலர்களாக காணப்படுகின்றது. இதன் மூலம் 384 பில்லியன் டாலர்களை கொண்டுள்ள மஸ்கை அவர் முந்தியிருக்கின்றார். தற்பொழுது எலிசன் மற்றும் மஸ்க் ஆகியோர் உலக பணக்காரர்கள் பட்டியலில் முறையே அடுத்தடுத்த இடங்களில் காணப்படுகின்றனர். மெட்டா நிறுவனர் மார்க் சுக்கர்பெர்க், அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசோஸ் ஆகியோர் அடுத்தடுத்த இடங்களில் காணப்படுகின்றனர். 1977ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு உலகின் முன்னணி மென்பொருள் நிறுவனங்களுள் ஒன்றாக திகழ்ந்து வருவதுதான் ஆரக்கிள் நிறுவனம். அமெரிக்காவை தலைமையகமாக கொண்டு செயல்படும் இதன் இணை நிறுவனரான லாரி எலிசன் காணப்படுகின்றார். பிரித்தானியா 7 ஆண்டுகளுக்கு பிறகு சீனாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தையை தொடங்க உள்ளது. பிரித்தானிய அரசு 2028க்கு பிறகு முதல் முறையாக சீனாவுடன் அதிகாரப்பூர்வ வர்த்தக பேச்சுவார்த்தையை தொடங்க உள்ளது. இந்த முயற்சி பிரித்தானிய நிறுவனங்களுக்கு புதிய சந்தைகளை திறக்கவும் வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கவும் வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவின் புதிய வர்த்தக மற்றும் தொழில்துறை செயலாளர் பீட்டர் கெயில் தலைமையில் UK China Joint Economic and Trade Commission கூட்டம் சீனாவின் பெய்ஜிங்கில் நடைபெறவுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையின் மூலம் அடுத்த 5 ஆண்டுகளில் 1 மில்லியன் பவுண்டு மதிப்பிலான சந்தை அணுகல்கள் வாய்ப்புகளை பெறுவது இலக்காகும். பிரித்தானிய நிறுவனங்களுக்கு ஏற்றுமதி செயல்முறைகளை எளிதாக்கும் வகையில் ஒப்பந்தங்களை இறுதி செய்யும் நோக்கத்துடன் இந்த சந்திப்பு நடைபெறுகிறது. கடந்த நிதியாண்டில் பிரித்தானியா ஏற்கனவே 2 பில்லியன் பவுண்டு மதிப்பிலான பொருட்களை சீனாவுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்துள்ளது. இதில் கிரியேட்டிவ் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் ரீட்டைல் துறைகள் முக்கிய பங்காற்றி இருக்கின்றன. விரைவாக வளர்ந்து வரும் சீனாவின் நடுத்தர வர்த்தக சந்தையை பயன்படுத்தி பிரித்தானிய நிறுவனங்கள் உலகளாவிய வளர்ச்சியில் பங்கு பெற முயற்சிக்கிறது. கனடாவில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஏற்பட்ட காட்டுத்தீ சம்பவங்களினால் மொத்தமாக 82,100 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த காட்டுத்தீ காரணமாக நேரடியாக 5,400 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மறைமுக காரணிகளினால் உலகளவில் 82,100 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட ஆய்வு ஒன்றின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்திருக்கின்றது. காட்டுத்தீ காரணமாக ஏற்படக்கூடிய புகையினால் இந்த மரணங்கள் சம்பவித்துள்ளதாக ஆய்வின் மூலம் கண்டறியப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக அடிக்கடி காட்டுத்தீ ஏற்படும் பகுதிகளில் புகையை சுவாசிக்க நேரிடும் நபர்களுக்கு ஆபத்து அதிகம் என ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனால் ஏற்படக்கூடிய உடல் ஆரோக்கிய கேடுகள் அதிகம் எனவும் இவ்வாறான காட்டுத்தீகளினால் காலநிலை மாற்ற அனர்த்தங்கள் அதிகமாகும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கனடாவின் காட்டுத்தீ காரணமாக வட அமெரிக்கா, ஐரோப்பா, கனடா மற்றும் அமெரிக்காவில் மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 26ஆம் தேதி தொடக்கம் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரையில் கனடாவில் நிலவிய கடுமையான காட்டுத்தீ காரணமாக கனடா மற்றும் அமெரிக்காவில் சுமார் 5,400 பேர் உயிரிழந்தனர் என அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இந்தியாவின் அண்டை நாடுகளில் ஒன்றான நேபாளத்தில் ஆட்சியாளர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் அந்த நாட்டின் குடிமக்கள் மத்தியில் பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் ஊழல் ஒழிப்பு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வந்தனர். மந்திரிகள் மற்றும் ஆளும் வர்க்கத்தினரின் வாரிசுகளின் ஆடம்பர வாழ்க்கை தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு கேள்வி எழுப்பி வந்தனர். இது நேபாள அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி வந்த நிலையில் பதிவு செய்யாத சமூக வலைதளங்களை நேபாள அரசு கடந்த 4ஆம் தேதி நள்ளிரவு முதல் தடை செய்தது. இது இளம் தலைமுறையினர் மத்தியில் மேலும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதனால் மாணவர்கள், இளைஞர்களை கொண்ட இளம் தலைமுறையினர் தலைநகர் காத்மண்டுவில் கடந்த 8ஆம் தேதி ஆயிரக்கணக்கில் கூடி நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டனர். ஆட்சியாளர்களின் ஊழல் மற்றும் சமூக வலைதள தடையை கண்டித்து அவர்கள் நடத்திய இந்த போராட்டத்தில் பெரும் வன்முறை வெடித்தது. போலீசார் தடியடி, கண்ணீர் புகை குண்டு வீச்சு நடத்தியும் போராட்டத்தை கட்டுப்படுத்த முடியாததால் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதில் 19 பேர் கொல்லப்பட்டனர். பாதுகாப்பு படையினர் உள்பட 300க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து தலைநகரின் பல பகுதிகளில் ஊரடங்கு அமுல்படுத்தப்பட்டு இராணுவம் குவிக்கப்பட்டது. இந்த போராட்டம் வன்முறையை தொடர்ந்து உள்துறை மந்திரி ரமேஷ் லேகாக் ராஜினாமா செய்தார். அத்துடன் போராட்டக்காரர்களின் கோபத்தை தணிப்பதற்காக சமூக வலைதளங்கள் மீதான தடையும் விலக்கிக் கொள்ளப்பட்டது. ஆனாலும் போராட்டக்காரர்கள் அமைதியடையவில்லை. காத்மண்டு மட்டுமன்றி நாட்டின் பல பகுதிகளிலும் போராட்டங்கள் தீவிரமடைந்தன. வன்முறை அதிகரித்ததை தொடர்ந்து பிரதமர் சர்மா ஒலி பதவி விலகினார். நாடாளுமன்றம், பிரதமரின் வீடு, ஜனாதிபதி அலுவலகம், சுப்ரீம் கோர்ட் என ஏராளமான அரசு கட்டடங்களுக்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்தனர். எனவே இராணுவம் களத்தில் இறங்கியது. நேற்று முன்தினம் இரவிலிருந்து நாட்டின் பாதுகாப்பு பணிகளை தங்கள் பொறுப்பில் எடுத்துக்கொண்டது. நாடு முழுவதும் கட்டுப்பாடுகள் மற்றும் ஊரடங்கு அமுல்படுத்தி அமைதியை ஏற்படுத்த நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. இதனிடையே கலவரத்திற்கு மத்தியில் நேபாளத்தில் உள்ள 25க்கும் மேற்பட்ட சிறைகளிலிருந்து சுமார் 15,000 கைதிகள் தப்பியோடியிருக்கின்றனர். கைதிகள் தப்ப முயன்ற போது போலீசாருடன் ஏற்பட்ட மோதல்களில் 8 பேர் உயிரிழந்ததாகவும் 13 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தப்பியோடிய கைதிகளில் வெகு சிலரே போலீசாரால் மீண்டும் பிடிக்கப்பட்டிருக்கின்றனர். சிலர் தாங்களாகவே சரணடைந்துள்ளார்கள். கைதிகளை உடனடியாக தேடிப்பிடிக்கும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக நேபாள அரசின் சிறைத்துறை நிர்வாகம் தெரிவித்திருக்கின்றது.